ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் இலவசமாக ஓட்டுநருக்கான driving licence வந்து கொடுக்குறாங்க. ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் உங்களுக்கு driving licence கொடுக்குறாங்க, ஓட்டுநர் உரிமம். இதற்கு வந்து யார் யாரெல்லாம் தகுதியானவர்கள், எப்படி விண்ணப்பிக்கணுன்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. இதற்கான நீங்கள் இந்த ஓட்டுநர் உரிமத்துக்காக கோர்ஸ் ஃபீஸுன்னு சொல்லுவாங்க. இந்த கோர்ஸ் ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னாக்கா 27,000 ரூபா ஆகுது. இந்த 27,000 ரூபா வந்து பார்த்தீங்கன்னாக்கா சப்சிடியாகவே தமிழக அரசாங்கமே கொடுக்குறாங்க. இதற்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்ன, யார் யாரெல்லாம் தகுதியானவர்கள், எப்படி விண்ணப்பிக்க வேண்டும் போன்ற முழுமையான தகவல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசாங்கம் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செஞ்சுட்டு வராங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக கல்லூரியில் படிக்கும் மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்குதல், படிப்புக்கான இது எஜுகேஷன் ரிலேட்டடாக என்னென்ன தகவல் கொடுக்கலாமோ எல்லாமே கொடுத்துட்டு வராங்க. அதில் முக்கியமானது இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இலவச கனரக வாகன ஓட்டுநர் பயிற்சி உரிமம் வந்து கொடுக்குறாங்க. இதற்கான கோர்ஸ் ஃபீஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா 27,000 ரூபாய் ஆகுது. இந்த 27,000 ரூபாய் தமிழக அரசாங்கமே ஏற்றிருக்காங்க. இதில் நீங்கள் வந்து ட்ரைனிங் அந்த கோர்ஸை வந்து கற்றுக்கிட்டு நீங்கள் கனரக வாகனம்னு பார்த்தீங்கன்னாக்கா tractor, omni bus, government bus அதெல்லாம் ஓட்ட முடியும். இந்த ஓட்டுநர் உரிமம் எப்படி விண்ணப்பிக்கலாம் பார்த்தீங்கன்னாக்கா, இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் சாலை போக்குவரத்து நிறுவனம், தமிழ்நாடு அரசின் திறன் மேம்பாட்டுக் கழகம் இணைந்து நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் இலவசமாக கீழ்கண்ட 16 மையங்களில் ஆண் பெண் என இருபாலரும் கனரக வாகன ஓட்டுநர் பயிற்சி அளித்து ஓட்டுநர் உரிமம் இலவசமாக விண்ணப்பிக்கலாம், வரவேற்கப்படுகிறது சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சி வந்து விண்ணப்பிக்கான தகுதியான யாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா 20 வயதிற்கு மேல் இருக்க வேண்டும். இலகுரக வாகனம் நீங்கள் லைட் வெஹிக்கிள் மோட்டார் வந்து driving licence வச்சுருந்துருக்கணும் சொல்லியிருக்காங்க. ஓராண்டு நிறைவடைந்திருக்க வேண்டும். நீங்கள் LVM சொல்லுவாங்க, லைட் மோட்டார் வெஹிக்கிளுக்கான driving licence, normal driving licence வச்சு ஒரு வருஷம் ஆயிருக்கும் அப்ளை பண்ணி PSC batch எடுத்திருக்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஆதார் அட்டை உடன் இணைக்கப்பட்ட கைபேசி எண், உடல் தகுதி RTO சொல்லியிருக்கபடி இருக்கணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் தான். விண்ணப்பிக்க வேண்டியது எப்படி சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இந்த இலவச பயிற்சி சேர விரும்புபவர்கள் அவங்களோட வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட் அட்ரஸில் போயிட்டு நம்ம செக் பண்ணிட்டு அப்ளை பண்ணணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அது எப்படி செக் பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. இதுதான் அஃபிஷியல் வெப்பேஜ் லிங்க்கு, TN skill டெவலப்மெண்ட்டுன்னு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் கொடுத்துருக்கேன், திறன் நிறை பள்ளிகள் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, படிப்புகளை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் கொடுத்துட்ட விட்டு ஆல் சொல்லிட்டு இருக்கும். ஆலில் வந்து நீங்கள் கிளிக் பண்ண உடனே மேலே ஆட்டோமேட்டோன்னு சொல்லிட்டு இருக்கும், ஆட்டோமேட்டோ 1ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தேடணும். என்ன தேடணும்னு பார்த்தீங்கன்னாக்கா சர்ச்சில் போயிட்டு Commercial Vehicle Driver சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னாக்கா வர்த்தக வாகன ஓட்டுநர் பயிற்சி நிலையம் சொல்லிட்டு 4ன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க. இதற்கு விண்ணப்பிக்க தொகுதி தொடக்க இந்த Commercial Vehicle Driving Level வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிளாஸ் ரூம் பேஸ்டு உங்களுக்கு கோர்ஸ் கொடுப்பாங்க.
ஏப்ரல் 15 மார்ச் தொடங்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா training provide the essential driving skill, safety protocol, vehicle maintenance and road regulation, preparing the participation professional commercial vehicle operation சொல்லி கொடுத்துருக்காங்க. கமர்ஷியல் வெஹிக்கிள்னால் bus, omni bus, government bus, அதுக்கப்புறம் டிராக்டர், ட்ரக்கு, கனரக வாகனங்களை ஓட்டுறதுக்கான உரிமம் கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோர்ஸை நீங்கள் படிக்கிறதுக்கு 27,000 ரூபாய் செலவாகுன்ற மாதிரி தமிழக அரசு கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா 0% தான், உங்களுக்கு எந்த ஒரு செலவுமே கிடையாது. பதிவு முடிவு அடைகிறது எந்த காலத்தில் முடிவு அடைகிறது, இந்த கோர்ஸ் வந்து எத்தனை நாள் நீங்கள் படிக்கணும் பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் 12 வாரம் சொல்லியிருக்காங்க. 12 வாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 86 நாள் இருக்குது. 520 ஹவர்ஸ் நடத்துவாங்க. பாட ரூம் பார்த்தீங்கன்னா பாடமுறை பார்த்தீங்கன்னாக்கா கிளாஸ் ரூம் பேஸ்டு உங்களுக்கு கிளாஸ் இருக்கும், ப்ராக்டிக்கலாகவும் இருக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் இதில் நீங்கள் முடிச்சுன்னா உங்களுக்கான சம்பளம்னு பார்த்தீங்கன்னாக்கா 15,000லேருந்து 20,000 30,000 உங்களுக்கு பர் மந்த்து கிடைக்கும். இது எங்கெங்கெல்லாம் இந்த பயிற்சி வந்து எங்கெங்கெல்லாம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கன்னியாகுமரி, மதுரை, புதுக்கோட்டை, சேலம், சிவகங்கை, தஞ்சாவூர், திருவள்ளூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர், விழுப்புரம், விருதுநகர் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாவட்டத்தெல்லாம் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இதுக்கு 8th pass ஆனால் போதும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா driving licence இருக்கணும்னு சொல்லியிருக்காங்களா, அது இருந்தால் போதும். இதுக்கான பயிற்சி வகுப்பினருக்கான இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்போதே விண்ணப்பிக்கும்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னாக்கா are you student சொல்லியிருக்காங்க. நீங்கள் காலேஜ் படிக்கிறீங்களா கேட்டிருக்காங்க. ஆமாண்ணா ஆமாம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துட்டு நீங்கள் உறுதிப்படுத்தி முதல் படி எடுக்கவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு பயிற்சிக்கான விண்ணப்பத்தை எழுப்பு குறிக்கோளுக்கு கொடுத்துருக்காங்க. உறுதிப்படுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களோட மாவட்டம் என்னவோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பக்கத்துலேயே எந்த மாவட்டத்தில் இருக்கோ நீங்கள் எடுத்துக்கலாம். செங்கல்பட்டுனா இருக்குது பக்கத்துலேயே, எனக்கு செங்கல்பட்டு கொடுத்துருக்கேன், செலக்ட் கொடுத்துருக்கேன். தொலைபேசி எண் கொடுங்க. உங்களோட மொபைல் நம்பர் டைப் பண்ணிங்க. உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை லிங்க் பண்ண வேண்டியதான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 12 டிஜிட் ஆதார் நம்பர் கேட்குறாங்க. உங்களுக்கு அந்த ஆதார் நம்பரை டைப் பண்ண, ஓடிபி போட்டதுக்கப்புறம் ஆதார் நம்பர் டைப் பண்ணிங்க. ஆதார் நம்பர் போட்டோன்னே உங்களோட ஆதார் டீட்டெயில் பேஸ் பண்ணி உங்களோட ஆதார் கார்டில் என்னென்ன இருக்குது, டேட் ஆஃப் பர்த்து, உங்கள் பெயர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபெச் ஆகி வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எந்த கிளாஸ், எங்கே ட்ரைனிங் எடுக்க போகிறீங்க, கிளாஸ் ரூம் எங்கேன்றதை டேட்டு கொடுத்துருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி நீங்கள் இந்த Commercial Vehicle Driving லெவலுக்கான 4க்கான இது பண்ணிக்க முடியும். இது வந்து ஒரு கவர்மெண்ட் நடத்துகிற ஒரு ட்ரைனிங் கிளாஸ் தான். இந்த ட்ரைனிங் கிளாஸில் சேர்ந்து பயன்பெறணும்னு நினைக்கிறவங்க இது போன்று விண்ணப்பிக்கலாம். இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்கணும்னு நினைக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.